வணக்கம் மக்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கும்பகோணத்தில் இருக்க சாரங்கபாணி கோவில் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் வந்து 108 திவ்ய தேசத்தில் இது ஒரு திவ்ய தேசம். ஒரு 4 மாதம் கேப் ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் என் கால் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. அது ஆப்ரேஷன் பண்ணதுனால என்னால் வீடியோ போட முடியல. இனிமேல் தொடர்ந்து வரும். வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த கோவில் வந்து தேர் வடிவில் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ சிற்பங்கள் இருக்குது. என்னால் ரொம்பவும் வீடியோ எடுக்க முடியல. வீடியோ பார்க்குறவங்களும் வீடியோ எடுக்காத எடுக்காதன்றாங்க ஐயர்லாம். அதனால் கொஞ்சம் இது பண்ணி இது பண்ணி தான் எடுத்தேன் நான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.